வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள.
பொதுவாக நான் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன், முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் என்னன்னா கோழிக்கே ஜீப்பு கொடுத்துருக்கீங்களே.
நான் எங்கே மாப்பிள்ள கொடுத்தேன், அதுவே எடுத்துக்கிச்சு மாப்பிள்ள. நான் உள்ள கோழி இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கோழி முட்டை விட்டுது.
சரிங்க.
சரி அதை வெளியே எடுத்து வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சா திருப்பி அங்கேயே தான் வந்து உட்காந்துருச்சு.
ஆ ஆ சரி சரிங்க.
அடையில் உட்காரல, திரும்ப உள்ளேயே வச்சு ஒரு அஞ்சு குஞ்சு பொரிச்சுது.
ஆ
இந்த கோழி முட்டை விட்டதும் தெரியல, அடை வச்சதும் தெரியல.
சரிங்க.
ஒரு நாள் ஜீப்பை கா வாஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு கார் வாஷ் எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணால் உள்ள முட்டையோட படுத்துருந்துச்சு.
ஆ ம்
சரி அப்படின்னு விட்டுட்டோம். ஒரு மூணு மாதம் எடுக்காதனால பேட்ரி வேறு இறங்கிருச்சு.
ஆ
நீ இந்த கோழி குஞ்சை வெளியேற்றிட்டு தான் கீர் வா ஆமாம் ஜீப்பை வாஷ் பண்ணி பேட்ரி வச்சு சப்போர்ட் வச்சு ஸ்டார்ட் பண்ணி தான் எடுக்கணும்.
ரிப்பேர் பண்ணணும்.
இப்போ மூணு மாதமாக ஜீப்பு ஓட்ட முடியல. ஆனால் ஒரு சந்தோஷமாக இருந்தது.
பரவாயில்லைங்க மாமா. இல்லை இல்லை இந்த மாதிரி
இதில் எவ்வளோ குஞ்சு பொரிக்கிறது, அதுவாக போய் நம்ம எதுவுமே முட்டை எடுத்து வச்சோ இது பண்ணல, அதுவாக முட்டை இட்டு அதுவாக பொரிச்சது.
ம் ம் தானாக முட்டை வச்சு தானாக பொரிச்சிருச்சு, எல்லாம் மேக்ஸிமம் பொரிச்சிருச்சு.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பத்து குஞ்சு பொரிச்சது. ஒரு குஞ்சு கொஞ்சம் வீக்காக இருந்ததுனால இறந்துருச்சு.
ஆ சரி சரிங்க.
ஒம்பது குஞ்சு நல்லா பார்த்துக்குது. பெருவடை.
சிறப்புங்க மாமா, சிறப்பு.
ம் இதில் எவ்வளோ சாவல் இருக்குதுங்கிறத நம்மளுக்கு ப்ளஸ்ஸு.
ப்ளஸ்ஸு அதான் அதான் பெருவடைங்கிறனால இன்னும் அட்வான்டேஜ் தான்.
ஆமாம், சாவலுக்கு நல்ல ரேட் இருக்குது.
சூப்பருங்க மாமா.
சரி ஒரு சந்தோஷமாக அப்படியே இதை பார்க்க பார்க்க ஒரு சந்தோஷம்.
இல்லை இல்லை பரவாயில்ல, உண்மையிலே பெரிய விஷயம், உண்மையிலே பெரிய விஷயம்.
சரி நம்ம ஜீப் ஓட்டுறதை விட இது ஒரு சந்தோஷமாக இருந்தது. இது சும்மா ஜாலிக்காக தான் வாங்கினேன்.
அவ்வளோதான் இந்த மாதிரி.
ஒரு கெ நல்லா இருக்குது ஜீப்பில் ஓடணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு வாங்கினேன்.
சரி சரிங்க.
ஆனால் அது கோழி பயன்படுத்தி சென்னை ஏறவே விடலது.
சூப்பர் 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 மாமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you மாப்பிள்ள.